பணம் தங்கலையா? சிவன் சொல்லும் 5 ரகசியங்கள். உங்க வீட்ல பணம் தங்கலையா? சிவன் சொல்லும் இந்த 5 தப்புகளை மட்டும் செய்யாதீங்க. தென்னாடுடைய Sivane Pottri, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. என் அன்பு சொந்தங்களே, இன்று நாம் பேசப்போகும் தலைப்பு உங்கள் வாழ்க்கையின் மிக முக்கியமான ஒரு பிரச்சனைக்கான தீர்வு. காலையில் கண் விழித்தது முதல் இரவு தூங்கும் வரை நாம் எதற்காக ஓடுகிறோம்? எதற்காக இந்த உடம்பை வருத்தி உழைக்கிறோம்? எல்லாம் அந்த ஒரு பிடி சோற்றுக்காகவும் நம் குடும்பத்தின் நிம்மதிக்காகவும் அந்த பணம் என்ற ஒரு விஷயத்திற்காகத்தானே. ஆனால் நிஜத்தை சொல்லுங்கள், நீங்கள் எவ்வளவு சம்பாதித்தாலும் அந்த பணம் உங்கள் கையில் தங்குகிறதா? வந்த சுவடு தெரியவில்லை, போன சுவடு தெரியவில்லை என்று சொல்வார்களே, அதை போல சம்பள தேதி அன்று வரும் பணம் மறுநாளே காணாமல் போகிறதா? கடன் வாங்கி வட்டி கட்டி வாழ்க்கையே ஒரு போராட்டமாகிவிட்டதா? சில வீடுகளில் பார்த்தால் கணவன் மனைவிக்குள் எப்போதும் சண்டை. காரணம் கேட்டால் பணம். உறவுகளுக்குள் விரிசல், காரணம் பணம். நிம்மதியில்லை, காரணம் பணம். ஏன் எனக்கு மட்டும் இப்படி நடக்கிறது? நான் என்ன பாவம் செய்தேன்? கடவுள் என் கண்களை மட்டும் மறைத்து விட்டாரா என்று நீங்கள் தினமும் அழுது கொண்டிருக்கிறீர்களா? கலங்காதீர்கள். உங்கள் வீட்டில் செல்வம் தங்காமல் போவதற்கு உங்கள் ஜாதகமோ நேரமோ காரணமல்ல. உங்களையும் அறியாமல் உங்கள் அன்றாட வாழ்க்கையில் நீங்கள் செய்யும் 5 மிகச்சிறிய தவறுகள், 5 Mistakes தான் காரணம். இந்த தவறுகள் பார்க்க சாதாரணமாக தெரியும். ஆனால் இவைதான் உங்கள் வீட்டு வாசல் வரை வரும் மகாலட்சுமியை உள்ளே வரவிடாமல் தடுத்து விரட்டுகிறது. இன்று எம்பெருமான் ஈசன் ஒரு தகப்பனாக இறங்கி வந்து அந்த 5 தவறுகள் என்ன, அதை எப்படி சரி செய்வது என்று உங்களுக்கு விளக்கப் போகிறார். இது சாதாரண வீடியோ அல்ல, இது ஈசனின் வாக்கு. இதை முழுமையாக கேட்டு இன்றே இந்த தவறுகளை திருத்திக் கொண்டால் அடுத்த சில நாட்களிலேயே உங்கள் வீட்டில் பணப்புழக்கம் அதிகரிப்பதை நீங்கள் கண்கூடாக பார்ப்பீர்கள். இது சத்தியம். சிவச்சொந்தங்களே, ஈசனின் இந்த உபதேசத்தை கேட்பதற்கு முன் ஒரு தாழ்மையான வேண்டுகோள். இந்த உலகில் பணக்கஷ்டம் இல்லாத மனிதர்களே இல்லை. யாரோ ஒருவருக்கு இந்த வீடியோ ஒரு மிகப்பெரிய உதவியாக இருக்கலாம். அதனால் புண்ணியம் தேடிக்கொள்ள விரும்பும் நல்ல உள்ளங்கள் மறக்காமல் இந்த வீடியோவுக்கு இப்பவே ஒரு லைக் பண்ணுங்க. அதே போல இதுல ஈசன் சொல்ல போற ஒவ்வொரு பாயிண்ட்டும் ரொம்ப ரொம்ப முக்கியம். அவசரப்பட்டு ஸ்கிப் பண்ணிடாதீங்க, முழுசா கேளுங்க. கடைசியில ஈசன் சொல்ற அந்த 5வது ரகசியம் உங்க தலையெழுத்தையே மாத்தும் சக்தி வாய்ந்தது. வாங்க, ஈசன் என்ன சொல்றான்னு கேட்போம். என் உயிரினும் மேலான செல்லப்பிள்ளையே, இன்று ஏன் இப்படி சோர்ந்து போய் அமர்ந்திருக்கிறாய்? உன் கண்களில் ஏன் இந்த விரக்தி? என்னிடம் வந்து முறையிடுகிறாய். அப்பா, நான் உழைக்க தயங்குவதில்லை. வியர்வை சிந்தி ரத்தம் சிந்தி உழைக்கிறேன். ஆனால் என் ஓட்டைப்பானையில் தண்ணீர் நிற்பதே இல்லையே. என் கையில் ஏன் காசு தங்க மாட்டேங்குது? என்னை தரித்திரம் பிடித்து கொண்டதா என்று கதறுகிறாய்.
பிள்ளையே, முதலில் ஒன்றை நன்றாக புரிந்து கொள். செல்வம் என்பது வெறுமனே காகித நோட்டுகள் அல்ல. அது அன்னை மகாலட்சுமியின் வடிவம். ஒரு சுத்தமான, அமைதியான, நறுமணம் கமழும் இடத்தில்தான் மகாலட்சுமி வாசம் செய்வாள். ஆனால் நீ உன் அறியாமையால் செய்யும் சில தவறுகள் அவளை உன் வீட்டுக்குள் நுழைய விடாமல் தடுக்கிறது. நீ செய்யும் அந்த 5 தவறுகள் என்னவென்று நான் உனக்கு சுட்டி காட்டுகிறேன். இதை நீ திருத்திக் கொண்டால் குபேரனே வந்து உன் வாசலில் காத்திருப்பான். கவனமாக கேள். முதல் தவறு, உன் நாவிலிருந்து வரும் வார்த்தைகள். பிள்ளையே, வாக்கு என்பது சாதாரண விஷயமல்ல. அது ஒரு மந்திரம். நீ எதை மீண்டும் மீண்டும் சொல்கிறாயோ அதுவே உன் விதியாக மாறும். உன்னை நீயே கவனித்திருக்கிறாயா? யாராவது உன்னிடம் பணம் கேட்டால் அல்லது வீட்டிற்கு ஏதாவது வாங்க வேண்டும் என்றால் நீ உடனே என்ன சொல்கிறாய்? ஐயோ, என்கிட்ட காசு இல்ல, என் பாக்கெட்ல ஓட்டை, நான் ஒரு பிச்சைக்காரன், என்கிட்ட ஒண்ணுமே இல்ல. இப்படித்தானே சலித்துக் கொள்கிறாய். இன்னும் சிலர் இருக்கிறார்கள். பணம் இருக்கும்போதே திருஷ்டி பட்டு விடுமோ என்று பயந்து என்கிட்ட காசு இல்லப்பா என்று பொய் சொல்வார்கள். எச்சரிக்கிறேன். இல்லை இல்லை என்று நீ சொல்ல சொல்ல இந்த பிரபஞ்சம் ததாஸ்து அப்படியே ஆகட்டும் என்று சொல்லிவிடும். மகாலட்சுமி உன் வீட்டு வாசலில் நிற்கும்போது நீயே என்னிடம் ஒன்றும் இல்லை என்று சொன்னால் அவள் எப்படி உள்ளே வருவாள்? இவன் இல்லாமை, ஸ்கார்சிட்டி மனநிலையை விரும்புகிறான் என்று அவள் விலகிச் சென்று விடுவாள். தீர்வு: இனிமேல் விளையாட்டுக்கு கூட காசு இல்லை, கஷ்டம் என்ற வார்த்தைகளை சொல்லாதே. பணம் இல்லையா? பரவாயில்லை, பணம் வரப்போகிறது, ஈசன் எனக்கு கொடுப்பார், இப்போது கைவசம் குறைவாக இருக்கிறது, விரைவில் சரியாகிவிடும் என்று சொல்லிப்பார். நான் நல்லா இருக்கேன், செல்வம் என்னை தேடி வருது என்று பாசிட்டிவாக பேசு. உன் வார்த்தை மாறினால் உன் வாழ்க்கை மாறும். இரண்டாவது தவறு, அந்தி சாயும் நேரத்தை அவமதிப்பது. தினமும் மாலை 6 மணி முதல் 7 மணி வரை உள்ள நேரம் பிரதோஷ காலம் என்றும் சந்தியா காலம் என்றும் அழைக்கப்படும் புனிதமான நேரம். அந்த நேரத்தில் அசுர சக்திகள் அழியும், தெய்வ சக்திகள் வீட்டுக்குள் வரும். சரியாக அந்த நேரத்தில் நீ என்ன செய்கிறாய்? இன்றும் பல வீடுகளில் அந்த நேரத்தில்தான் விளக்கு ஏற்றாமல் இருட்டில் வைத்திருக்கிறார்கள். சிலர் அந்த நேரத்தில்தான் போர்வையை போர்த்தி கொண்டு தூங்குகிறார்கள். இன்னும் சிலர் சரியாக அந்த நேரத்தில்தான் பழைய கணக்குகளை எடுத்து வைத்துக் கொண்டு சண்டை போடுவார்கள், குழந்தைகளை அடிப்பார்கள், அழுது ஆர்ப்பாட்டம் செய்வார்கள். பிள்ளையே, எந்த வீட்டில் மாலை நேரத்தில் விளக்கு எரியாமல் இருள் சூழ்ந்து இருக்கிறதோ, எந்த வீட்டில் அந்த நேரத்தில் அழுகுரலும் சண்டை சத்தமும் கேட்கிறதோ, எந்த வீட்டில் அந்த நேரத்தில் தூங்குகிறார்களோ, அந்த வீட்டில் மூதேவிதான் வாசம் செய்வாள். மகாலட்சுமி ஒரு வினாடி கூட அங்கே தங்க மாட்டாள். தீர்வு: இன்றிலிருந்து ஒரு முடிவெடு. மாலை 6 மணி ஆன உடனே வீட்டின் வாசல் கதவை திறந்து வை. நிலை வாசலில் மஞ்சள் குங்குமம் வை. பூஜை அறையில் ஒரு தீபம் ஏற்று. ஊதுவத்தி ஏற்றி வீடு முழுவதும் நறுமணம் கமழச் செய். அந்த நேரத்தில் தூங்காதே, சாப்பிடாதே, முக்கியமாக, என்ன நடந்தாலும் அந்த நேரத்தில் கோபப்படாதே, சண்டை போடாதே. வீடு அமைதியாக மங்களகரமாக இருந்தால் காந்தம் இரும்பை ஈர்ப்பது போல பணம் உன் வீட்டை தேடி வரும். மூன்றாவது தவறு, பணத்தை மதிக்கும் முறை. நீ பணத்தை எப்படி நடத்துகிறாயோ அப்படித்தான் அதுவும் உன்னை நடத்தும். பலர் செய்வதை பார்க்கிறேன். பணத்தை ஒரு காகித குப்பையைப் போல கசக்கி பாக்கெட்டில் திணிப்பார்கள். எண்ணும்போது எச்சில் தொட்டு எண்ணுவார்கள். சிலர் கோபத்தில் பணத்தை விட்டெறிவார்கள். இந்தா வச்சுக்கோ என்று முகத்தில் வீசுவார்கள். ஃபர்ஸில் பர்ஸ் பணத்தோடு சேர்த்து பழைய பில், தேவையற்ற காகிதங்கள், சாப்பிட்ட சாக்லேட் கவர் என்று குப்பையாக வைத்திருப்பார்கள். மகாலட்சுமியை யாராவது குப்பையில் உட்கார வைப்பார்களா? அல்லது எச்சில் படுத்துவார்களா? நீ அவமரியாதை செய்யும் இடத்தில் அவள் எப்படி தங்குவாள்? தீர்வு: பணத்தை ஒரு குழந்தையைப் போல பார். நோட்டுகளை மடிக்காமல் கசக்காமல் நேராகவை. உன் பர்ஸை எப்போதும் சுத்தமாக வைத்துக்கொள். தேவையற்ற காகிதங்களை அப்புறப்படுத்து. பணத்தை ஒருவரிடம் கொடுக்கும்போது வலது கையால் கொடு. நல்லபடியாக போய் பல மடங்காக திரும்பி வா என்று மனதிற்குள் வேண்டிக் கொண்டு கொடு. பணத்தை வெறுக்காதே. பணம் பாவம் என்று சொல்லாதே. பணத்தை நேசி, அது உன்னை நேசிக்கும். நான்காவது தவறு, சுயநலம் மற்றும் தேக்கம். பிள்ளையே, பணம் என்பது தண்ணீர் போன்றது. தண்ணீர் ஓடிக்கொண்டே இருந்தால்தான் அது நதியாக இருக்கும், சுத்தமாக இருக்கும். ஒரே இடத்தில் தேங்கி நின்றால் அது சாக்கடையாக மாறிவிடும். நீ உழைத்து சம்பாதித்த பணத்தை யாருக்கும் ஒரு பைசா கூட தரமாட்டேன் என்று உன் பெட்டிக்குள்ளேயே பூட்டி வைத்தால் அது மூச்சு திணறி இறந்து போகும். எனக்கே பத்தல, நான் எப்படி அடுத்தவங்களுக்கு தர்றது என்று நீ கேட்கலாம். ஆனால் உண்மை என்ன தெரியுமா? நீ விதைத்தால் தான் அறுவடை செய்ய முடியும். ஒரு விவசாயி என்கிட்ட இருக்கிறதே ஒரு கைப்பிடி விதைதான், இதை நான் மண்ணுக்குள்ள போட மாட்டேன், என் வீட்டுக்குள்ளேயே வச்சுப்பேன் என்று சொன்னால் அவனுக்கு எப்படி வயல் நிறைய நெல் கிடைக்கும்? அந்த ஒரு கைப்பிடி விதையை தைரியமாக மண்ணில் போட்டால்தான் அது 100 மடங்காக திரும்ப வரும். தீர்வு: உனக்கு கிடைப்பதில் ஒரு சிறு பகுதியையாவது பசியோடு இருக்கும் ஒரு ஏழைக்கோ வாயில்லாத ஜீவனுக்கோ உணவாக கொடு. நீ கொடுக்கும் அந்த 10 ரூபாய் 1000 ரூபாயாக உன்னை தேடி வரும். இது பிரபஞ்ச விதி. கருமையாக இருக்காதே, தர்மம் தலைகாக்கும். அந்த தர்மமே உன் பணப்பெட்டியையும் காக்கும். ஐந்தாவது மற்றும் மிக முக்கியமான தவறு, விடியற்காலை பழக்கம். ஒரு நாளின் தொடக்கம் எப்படி இருக்கிறதோ அப்படித்தான் அந்த நாள் முழுவதும் இருக்கும். பலர் சூரியன் உச்சிக்கு வரும் வரை தூங்குகிறார்கள். எழுந்தவுடனே அவசர அவசரமாக கண்ணை துடைத்துக் கொண்டு முகம் கூட கழுவாமல் காஃபி குடிக்கிறார்கள். அல்லது எழுந்தவுடனே நேற்றைய சண்டையையோ கடனையோ நினைத்து கவலைப்படுகிறார்கள். இன்னும் சிலர் எழுந்ததும் முதலில் பார்ப்பது அசுத்தமான பொருட்களை அல்லது சண்டை போடும் காட்சிகளை. நீ காலையில் கண் விழிக்கும் போது எதை பார்க்கிறாயோ அதுவே உன் நாளின் சக்தியாக மாறுகிறது. தீர்வு: இதை மட்டும் செய்.
உன் தலையெழுத்து மாறும். காலையில் எழுந்ததும் உன் இரண்டு உள்ளங்கைகளையும் விரித்து வைத்துப் பார். கராக்ரே வசதே லட்சுமி என்று சொல்வார்கள். உன் உள்ளங்கையின் நுனியில் மகாலட்சுமியும் நடுவில் சரஸ்வதியும் அடியில் நானும் ஈசன் இருக்கிறோம். எழுந்ததும் உன் கைகளைப் பார், அல்லது என் படத்தை பார், அல்லது ஒரு பசுவையோ தீபத்தையோ பார். இன்றைய நாள் அற்புதமான நாள், எனக்கு எல்லாம் நன்மையாகவே நடக்கும் என்று சொல்லிவிட்டு உன் நாளை தொடங்கு. அந்த நாள் முழுவதும் வெற்றி உன் காலடியில் இருக்கும். என் பிள்ளையே, இவ்வளவு நாள் அறியாமல் செய்த தவறுகளை நினைத்து கலங்காதே. இன்றிலிருந்து இந்த 5 விஷயங்களையும் கடைபிடி. இல்லவே இல்லை என்று சொல்லாதே. மாலை நேரத்தில் விளக்கேற்று சண்டை போடாதே. பணத்தை மரியாதையாக நடத்து. ஏழைக்கு உதவி செய். காலையில் மங்களகரமானதை தரிசி. இதை செய்தாலே போதும். தடைப்பட்டு உன் வருமானம் மடை திறந்த வெள்ளம் போல வரும். கடன் தொல்லைகள் தீரும். உன் வீட்டில் செல்வம், நிம்மதி, ஆரோக்கியம் எல்லாம் குறைவில்லாமல் இருக்கும். நான் இருக்கிறேன், உன் கூடவே இருக்கிறேன். தைரியமாக இரு. எல்லாம் சிவமயம். ஓம் நம சிவாய. கேட்டீங்களா மக்களே? ஈசன் சொன்னது எவ்வளவு பெரிய உண்மை. நம்ம வாழ்க்கையில பண்ற இந்த சின்ன சின்ன தப்புகள் தான் பெரிய ஓட்டையா மாறி நம்ம செல்வத்தை உறிஞ்சிடுது. இன்னைக்கே இதை மாத்திக்கோங்க. அடுத்த வெள்ளிக்கிழமைக்குள்ள உங்க வீட்டுல ஒரு மாற்றம் தெரியலன்னா பாருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு ஒரு பெரிய நம்பிக்கையை கொடுத்திருக்கும்னு நம்புறேன். உங்க பண கஷ்டம் தீர நம்பிக்கையோட ஓம் நம சிவாயன்னு கமெண்ட் பண்ணுங்க. இந்த ரகசியம் உங்க நண்பர்களுக்கும் தெரியணும்னு நினைச்சீங்கன்னா மறக்காம ஷேர் பண்ணுங்க. இது போல ஈசனின் அரிய பொக்கிஷங்களை கேட்க நம்ம Sivane Pottri சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் பட்டனையும் அழுத்திடுங்க. வெற்றி நமதே.